கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 15ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 121ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை காப்பவர், நம்மை கண்மணி போல் காப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்கு என்ன நேர்ந்தாலும் அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் என்னுடைய வலப்பக்கத்தில் உள்ளார் என்று நாம் விசுவசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைதான் அவர் எப்பொழுதும் நம்மோடு இருந்து நமக்கு என்னென்ன தேவைகளோ, என்னென்ன அவசர தேவைகளோ அவை எல்லாவற்றையும் கடவுள் சந்திக்க அது உறுதுணையாக இருக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும். அந்த நம்பிக்கையின் வழியாகத்தான் கடவுள் நம்மோடு இடைப்படுவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் மனிதரை மாத்திரம் முழுமையாக நம்பி விடாதீர்கள். கடவுளை மாத்திரமே முழுமையாக நம்புங்கள். மனிதர் இன்று காலையில் ஒன்று பேசலாம், இன்று மாலையில் ஒன்று பேசலாம். ஆனால் கடவுள் ஒருவரே எப்பொழுதும் மாறாதவர். அவர் நம்மை எப்பொழுதும் அன்பு செய்கிறவர். நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை காத்து நம் வலப்பக்கத்தில் அவர் அமர்ந்திருந்து நம்மை கைதூக்கி எடுக்கிறவராயிருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையையும் இந்த புதிய நாளிலே உள்ளத்திலே பதிப்போம். யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, எனக்கென்று யாருமே இல்லை என்று தனிமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். கடவுள் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே உங்களோடு இருந்து உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற தேவன். ஆமென். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நொடியும் எங்களை அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் வலப்பக்கத்தில் இருந்து எங்களை காக்கிற தேவனை உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்தெந்த நிலைகளிலே நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும் உங்கள் வலப்பக்கத்தில் கடவுள் நின்று கொண்டிருக்கிறார் என்பதில் மாத்திரம் நீங்கள் உறுதியாயிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். எல்லா பிரச்சனைகளையும் அவர் உங்கள் முன் சென்று தீர்த்து போடுவார், விடுதலை அளிப்பார், பாதுகாப்பார். ஆமேன். Thank you.